உங்களுக்கும் இந்த உள்நாக்கு வளர்ந்து மூச்சு விடாம இருமல் வந்துனே இருக்குதா? அப்பனா இந்த சூப்பர் ட்ரீட்மெண்ட்டை ஒரே ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. அட ஆமாங்க, இன்னைக்கு எங்க பையன் ஒருத்தவன் மூச்சு விடாம இருமினே இருந்தான். நானும் அவங்க கிட்ட போயிட்டு என்னடா ஆச்சு இப்படி மூச்சு விடாம இருமினே இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். ப்ரோ என்னன்னு தெரியல ப்ரோ, இப்படிதான் தொடர்ந்து ரெண்டு நாளா மூச்சு விடாம இருமல் வந்துனே இருக்குது, இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் சொல்லி கொடு ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டான். என்னடா சொல்ற, ரெண்டு நாளாவா உனக்கு இந்த பிரச்சனை இருக்குது? சரி வாயை திறந்து நாக்க வெளியே நீட்டி என்கிட்ட காமிடா அப்படின்னு சொன்ன உடனே தம்பியும் வாயை திறந்து என்கிட்ட காமிச்சான். பார்த்தா தம்பிக்கு உள்நாக்கு தான் வளர்ந்து போயிருக்குது. ஏ உனக்கு இந்த உள்நாக்கு வளர்ந்துருக்கிறதால தான் அடிக்கடி மூச்சு விடாம இருமல் வருது. அது மட்டும் இல்லடா, அந்த உள்நாக்கு வளர்ந்துட்டாலே நிம்மதியா சாப்பிட முடியாது, ஏன் தண்ணி கூட குடிக்க முடியாது, அவ்வளோ கஷ்டமா இருக்கும். சரி இதுக்கெல்லாம் நீ ஒன்றும் கவலைப்படாத, இது மாதிரி உள்நாக்கு கரையிறதுக்கு எங்க ஆயா சொல்லி தந்த ஒரு சூப்பர் ட்ரீட்மெண்ட் இருக்கு, அந்த ட்ரீட்மெண்ட் சூப்பராகவே ஒர்க் அவுட் ஆகும், சரி வாடா சொல்லி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் தம்பியை கூட்டின்னு கிளம்பிட்டேன். இதுக்கு தேவையான பொருள் நம்ம சமையல் செய்ய பயன்படுத்துற புளி, கொஞ்சோண்டு உப்பு, இது மாதிரி ஒரு தொடப்பங்குச்சி. முதல்ல அந்த தொடப்பங்குச்சியை எடுத்து புளியில சொருவி அந்த புளியை நல்லா உப்புல போட்டு நல்லா பெரட்டி எடுத்துக்கணும். இதுல பயன்படுத்துற உப்பு கல் உப்பா இருந்தாலும் பரவாயில்ல, சால்ட் உப்பா இருந்தாலும் பரவாயில்ல. அப்படி உப்புல பெரட்டினா அந்த புளியை எடுத்து நானும் தம்பியை வாயை திறக்க சொல்லி அவனுடைய உள்நாக்கு மேல லேசா வைக்க ஆரம்பிச்சேன். இதை இது மாதிரி வைக்கும் போது கரெக்டா உள்நாக்கு மேல லேசா வச்சு வச்சு எடுக்கணும். அப்பதான் அந்த ட்ரீட்மெண்ட் சூப்பராகவே ஒர்க் அவுட் ஆகும். ஏ தம்பி, உனக்கு இருக்கிற உள்நாக்கு உடனே கரையணும்னாக்கா நான் சொன்ன ட்ரீட்மெண்ட்டை ஒரு நாளைக்கு ரெண்டு வேளைக்கு பண்ணணும். அப்படி நீ இந்த புளியை எடுத்து உப்புல பெரட்டி உள்நாக்குல வைக்கும் போது உள்நாக்கு கொஞ்சம் கொஞ்சமா கரைஞ்சி போயிடும். அதுக்கப்புறம் உனக்கு இருக்கிற அந்த வறட்டிருமல் பிரச்சனையும் இருக்காது, நீ நிம்மதியா சாப்பிடலாம், தண்ணி கூட குடிக்கலாம். சரி இந்த சூப்பர் ட்ரீட்மெண்ட்டை நீ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி ஒர்க் அவுட் ஆகுதா இல்லையான்னு சொல்லிட்டு மறக்காம என்கிட்ட வந்து சொல்லுடா அப்படின்னு சொல்லிட்டு நானும் தம்பியை அனுப்பிச்சு வச்சுட்டேன். அப்புறம் நீங்க உங்களுக்கு இது மாதிரி உள்நாக்கு வளர்ந்ததுனாக்கா என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன்.